அடுத்ததாக 59வது இதுல அத்துஆஉ பஅத தஃப்னில் மையித், மையத்தை அடக்கிய பின்னால் ஓத வேண்டிய துஆ, மையத்தை அடக்கின பின்னால ஓத வேண்டிய துஆ. 164வது செய்தி, அல்லாஹும்ம ஃபிர் லஹு அல்லாஹும்ம சப்பித்ஹு, அல்லாஹும்ம ஃபிர் லஹு அல்லாஹும்ம சப்பித்ஹு என்று வரக்கூடிய இந்த துஆ. இது என்ன என்று சொன்னால் சஹி, அதாவது இந்த துஆ வரக்கூடிய இது வந்து அபூதாவுதுல 3221வது இலக்கத்தில் வருது. துஆ வரல, அதுல இந்த ஒரு சொல்லக்கூடிய துஆ வரல. ஆனா எப்படி வருது தெரியுமா? 3221வது இலக்கமாக அபூதாவுதுல வரக்கூடிய செய்தி எப்படி வருதுண்டா, கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஃபரக மின் தஃப்னில் மையித்தி வகஃப அலைஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையத்தை அடக்கிட்டு நின்றாங்கன்னு சொன்னா வகஃப அலைஹி, அங்க நிப்பாங்க. நின்று ரசூலுல்லாஹ் பயான் நடத்துவாங்கன்னு 23 வருட காலத்துல ஒரு செய்தியும் வரல. ஒரே ஒரு முறை உட்கார்ந்துற நேரத்தில் கபர்ல என்ன நடக்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கபர்ல ஒரு தடவை உட்கார்ந்துட்டு ரசூலுல்லாஹ் வந்து என்னது, அதாவது அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், இந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்றாங்க. சொன்னாங்க, சரியான வார்த்தை ஞாபகம் இல்லை, சொல்றாங்க. சொன்ன பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ல நடக்கிற விஷயங்கள் என்ன செய்றாங்க, விளங்கப்படுத்துறாங்க. ஒரு நல்ல மலக்கு வந்து, அதாவது நல்ல விசாரணை எப்படி நடக்கும், அதே போல ஒரு கெட்டவராக இந்த விசாரணை எப்படி நடக்கும், இதுதான் நடந்தது. இது பயான் நடத்துறதுக்குன்னு நடந்தது இல்லை கபர்ல ரசூல். இதை தவிர மற்றபடி எந்த செய்தியுமே அடக்கினவர் ரசூலாங்க பயான் நடத்துவாங்கன்ற செய்தி என்னது இல்லை, இதுல இல்ல. அக்கது நிக்கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்கது நிக்கா பண்ணோடனே பயான் நடத்துவாங்கன்னு ஒரு செய்தி என்னது இல்லை, காணதில்லை. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் திருமணம் முடிச்ச பிறகு தான் யாருக்கு தெரியும், ரசூலாங்களுக்கு தெரியும். பயானடா யாரை கூப்பிட்டுருப்பாங்க முதலாவதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் என்ன செஞ்சிருப்பாங்க, கூட்டி வந்து ஒரு உரை நிகழ்த்துங்கன்ட்டு. ஆனா அப்படி இல்லை. இன்றைக்கு வந்து நீங்க பார்க்கலாம் வந்து ரசூலுல்லாஹ் பொதுவா எந்த மஜ்லிஸ்ல எதையும் ஆரம்பிக்கக்குள்ள இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு அதை சொல்லி என்ன செய்வாங்க, ஆரம்பிப்பாங்க. அப்ப திருமண மஜ்லிஸ் அக்து நிக்கா மஜ்லிஸா நம்ம இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு சொல்லி என்ன செய்யலாம், ஆரம்பிக்கலாம். அப்ப பயான் என்ற விஷயம் பிதஅத் லெவலுக்கு போகாது, விளங்கிட்டா? அது வந்து பிதஅத் மார்க்கத்துக்கு முரண் லெவலுக்கு போகாது. ஒரு சந்தர்ப்பம் தேவை என்ற ஒரு நிகழ்கால உதாரணமா எங்களுக்கு விளங்குது. இங்க வந்து என்ன பிதத்வாதிகள்லாம் இருக்கிறாங்க, அதாவது மார்க்கத்தை விளங்காத மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு செய்தி என்ன செய்யலாம் இந்த இடத்துல சொல்லலாம் என்பதற்காக ஒரு தடவை செய்யறது வேற, அதையே காரணமாக வச்சு செஞ்சுட்டே இருக்கிறது வேற. விளங்கிட்டா? அதையே காரணமாக ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் வராரு, மஹியம் என்னன்னு கேட்குறாங்க, கல்யாணம் முடிச்சிட்டேன்னு சொல்றாரு. அப்படியா, ரசூலுல்லாஹ்வுக்கே தெரிய கல்யாணம் முடிச்ச விஷயம் அப்படின்னு என்ன? ரசூலுல்லாஹ் வயானுங்கன்னா முதல்ல அங்க போயிருக்கணும், இது பிள்ளை. அடுத்தது பள்ளியில வச்சு திரியிறது அது ஒரு மார்க்க முரணான செயல். வஅகிதுஹா ஃபில் மசாஜித், பள்ளிகள் அக்கது நிக்கா நடத்துங்கன்னு சொல்லி பள்ளியில் என்ன செய்றாங்க, ஒரு லைஃபான ஹதீஸை வச்சு பள்ளியில செஞ்சு திரியாங்க. பள்ளி வந்து உலக விஷயங்களுக்குரிய இடம் அல்ல. பள்ளி வந்து உலக விஷயங்களுக்குரிய இடம் அல்ல. அதாவது உலக விஷயங்கள்னு சொன்னா மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டெல்லாம் பள்ளி நடத்தலாம், அதுல பிழை இல்லை. ஆனா உலக சிந்தனை உண்டாக்கக்கூடிய அமைப்பிலான எதையும் ரசூலா அனுமதிக்கல. இல்லைன்னா வியாபாரத்துக்கு என்ன செய்ய ரசூலா, யாரா பள்ளியில வியாபாரத்தை பத்தி பேசினா ஹலால் ஹராம், அது நல்லதுதான். லா அர்பஹ அல்லாஹு திஜாரத்துக்கு, உன்னோட வியாபாரம் நஷ்டமானு துவா கேளுங்க. நாங்க பாருங்க, பள்ளி ரசூலுல்லாஹ் கேட்க சொன்ன துஆ என்ன? லா அர்பஹல்லாஹு திஜாரத்தக்கன்னு சொன்னாங்க. ஒரு விஷயம் காணாம போனா பள்ளியில் அறிவிக்க வேணாண்டாங்க. ஏன் பள்ளியில காணாம போன பொருளை பள்ளியில் அறிவிக்க வேணாம்னு சொல்லல. பள்ளியில காணாம போனா பள்ளியில தான் அறிவிக்கணும். பள்ளியில் ஒரு பொருள் காணாம போகுது, அவன் பள்ளிக்குள்ளோன்ட்ட தான் சொல்லணும், சரியா? அதனால தான் இன்றைக்கு நோட்ஸில் பார்க்கலாம், இது பள்ளியில் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, அது இருக்குது இது இருக்குன்னு போடுவாங்க. ஏன் பள்ளியில காணாம போய்க்கும்? வெளியே காணாம போனதை அறிவிக்கிற இடமா பள்ளி இருக்கக்கூடாது. விளங்கிட்டா? வெளியே காணாம போறதுக்கு நான் மூவாதிட்ட கொண்டு வந்து கொடுக்குறது, அறிவிச்சிருங்க, பேச காணாம போய்க்குது, கார் காணாம போய்க்குது, அது காணாம போய், இந்த அறிவிப்புக்கு பள்ளி என்ன செய்யக்கூடாது, யூஸ் பண்ண வேணாண்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது நல்ல விஷயம் தான், ஒரு மனிதனுக்கு தேடி கொடுக்குற நல்ல விஷயம் இல்லையா? ஆனால் பள்ளி ரசூலா தடை செஞ்சாங்க. அதே போல் அக்கதனிக்கா கொண்டு வந்து பள்ளியில் வைக்கிறது இதே அன்றைக்கு இபாதத் செய்கிறவனுக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் கோட் சூடோட அன்றைக்கு ஃபுல்லாக ஃபிட்டாக வந்திருப்பாங்க. அது பங்கட இல்லை, பள்ளி வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஹால் மாதிரி மாறிடும். விஷ் பண்ணுறதும் ஃபோட்டோ அடிக்கிறதும் அது அடி பள்ளிக்குள்ளே நடக்குது. விளங்கிட்டா? இபாதத் இல்லை, குர்பானியில் ஒன்றும் செய்ய கிடைக்காது. பள்ளிக்கு வராதவங்களாம் அன்றைக்கு வந்துட்டு போவான் ஃபங்க்ஷனுக்கு. வீட்டில் தான் என்ன செய்யணும், அது செய்யணும். இதெல்லாம் வந்து மார்க்க சுண்ணத்தை நினைச்சு என்ன செய்கிறாங்க, செஞ்சு நினைக்கிறாங்க. மார்க்கத்துக்கு முரணான செயல். ஆனால் மார்க்க உரைகளை பொறுத்த வரைக்கும், அக்கதனிக்கா janaza மஜ்லிஸ்களை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பமும் தேவைகளும் அமைஞ்சா எல்லா இடங்களில் உரை நிகழ்த்தலாம் என்கின்ற அடிப்படையில் உரை நிகழ்த்தலாமே தவிர அது நிக்காஹ் பயான் janaza பயான் அப்படி என்ற ஒரு வழிமுறை ஹதீஸ்ல என்னது நம்ம காணவில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல அவங்களுக்கு வழங்கப்படுத்த தேவைப்பட்டுச்சு வழங்கப்படுத்தினாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன செய்றாங்க, janaza அடக்கிறதுல அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அங்கே யாராவது ஒருத்தர் பயான் பண்ண வைக்கிற வாஜிப் மாதிரி அப்படி ஒரு முக்கியத்துவம் என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. இது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு ஹதீஸ்ல வருது, எப்படி தெரியுமா? அடக்கிட்டாங்கன்னா வகஃபா அலைஹி நிப்பாங்க. பாருங்க, பொதுவான செய்தியா வருது. ஃபகால இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், இதை சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ், உங்கள் சகோதரருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கள், உங்கள் சகோதரருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கள். வஸலூ லஹு பித்தஸ்பீத், அவரை வந்து அல்லாஹ்ட்ட கேளுங்க, அவர் உறுதிப்படுத்துமாறு, அவருக்கு தஸ்பீத்தை கொடுக்குமாறு கேளுங்கள். ஃபஇன்னஹுல் ஆன யுஸ்அல், அவர் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார், அவர் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதனால இந்த பயானுக்கு எடுக்கிறவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் எடுத்துறதுனால இஸ்திக்பார் ஒரு நிமிஷத்தோட முடிச்சுட்டு போயிடுறாங்க. இது ஏற்கனவே அரை மணி நேரம் நின்றாச்சு, அதனால ஒரு நிமிஷத்தோட இஸ்திக்பார் முடிஞ்சுது. நீங்க அதை செய்யாம இருந்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்காக என்ன செய்வாங்க, கொஞ்சம் துஆ கேட்டு கண்டிருப்பாங்க அந்த மனிதனுக்காக வேண்டி. அதனால அந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும். அதனால அவர் எப்படி போடுறாரு, அல்லாஹ் லஹு, பாவ மன்னிப்பு தேடுங்க. இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் அல்லாஹு மக்ஃபிர் லஹு வஸலூ லஹு பித்தஸ்பீத், அவருக்கு உறுதிப்படுத்தலை கேளுங்கள், உறுதிப்படுத்துவதன் மூலம் கேளுங்கள் அப்படின்றாங்க. அல்லாஹும்ம சப்பித்ஹு, யா அல்லாஹ் அவரை உறுதிப்படுத்துவாயாக, யா அல்லாஹ் அவரை உறுதிப்படுத்துவாயாக, யா அல்லாஹ் அவரை உறுதிப்படுத்துவாயான்ற கருத்தை எப்படி வழங்குறது? எப்படியாவது பாசாக்க வச்சிரு அப்படி அர்த்தம். அது சப்பித்துஹு தானே, விசாரணை நடக்குது, இப்படியாவது அவரை உறுதிப்படுத்தி கஷ்டன்ல தடமாறிடாம அப்படின்னு அர்த்தத்தில் வழங்கிடக்கூடாது. ஏன்? எப்பையும் கபர்ல நடக்கக்கூடிய விசாரணை என்பது பதில் யோசிச்சு சொல்ற இடம் அல்லது. யோசிச்சு சொல்ற இடம்னா அந்த ஹதீஸை பாடமாக்கிட்டு கபரு போனா சரி. எது வருது மன் ரப்புக்க வமன் இமாமுக்க, அது இந்த வமன் வமா தீனுக்க, இந்த மூணு விஷயத்தை கேட்டுட்டு என்னது அல்லது மன்ஹாதா அப்படின்னு ரெண்டு மூணு அறிவிப்பு வருது. இதை பாடமாக்கிட்டு போனா எனக்கு தெரியும் இதுதான் கேள்வி, எக்ஸாமுக்குரிய கேள்வி வந்துட்டு அப்படி போகலாம். அப்படி இல்லை கபரில் நல்லா மனநமிட்டவனும் கபருக்கு போனா என்ன செய்வான்? பதில் சொல்ல மாட்டான். மனநம் இடாம எழுத்தே வாசிக்க தெரியாதவனும் கபரில் என்ன செய்வான்? பதில் சொல்லுவான். இந்த செய்தியை கேள்விப்படாமலும் பதில் சொல்லுவான். அப்ப என்ன அர்த்தம்? அது அது ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு மனிதன் தூங்குற நேரத்தில் உயிர் வாங்கப்படுதுன்னு இஸ்லாம் சொல்லுது, அப்படியா இல்லையா? அப்ப உயிர் வாங்கப்பட்டாச்சு. அந்த நிமிஷத்துல ஒருவனை எழுப்பி பேசினா அவன் என்ன பேசினா அவனுக்கு என்னது தெரியாது. அவனை கல்வில எதிர்க்க அது என்ன செய்யும்? வெளியாகும். அவனோட சிந்தனை ஓட்டங்கள் எதிர்க்க அது வெளியாகும். அதான் அங்க நடக்கும். அவனோட உயிர் பறிக்கப்பட்டாச்சு. அவனுக்கு உயிருக்குள்ள தொடர்பு உயிர் உடல்ல மீட்டப்படுறதல்ல. உயிருக்கு உயிர் உடல்ல மீட்டப்படுற தொடர்பு இல்லை. அங்க என்ன நடக்குது? அல்லாஹ் தாலா ரெண்டு நேரத்துல உயிர் கைப்பற்றப்படும் என்றா, ஒன்று தூக்கத்துல, ரெண்டாவது நிரந்தர மரணத்துக்கு, ரெண்டு நேரத்துல மீட்டப்படும். அப்ப அந்த நிமிஷத்துல எங்களை உடம்புல என்ன தொடர்பு? உயிருக்கும் உடலுக்கு இடையில அல்லாஹ் தொடர்பு லிங்க் கொண்டு வச்சிருப்பான். அந்த லிங்க்ல தான் நாங்க என்ன செய்வோம்? ஆக்டிவ் ஆகிக்கிட்டு இருப்போம். அந்த அடிப்படையில் கபர்ல விசாரிக்கப்படும். விசாரிக்கப்படுற நேரத்தில் எங்களோட பதில் என்ன செய்யும்? எது நம்ம செஞ்சோமோ, எது நமக்கு பதிவாகிச்சோ, எது முறையா இருக்கிறோமோ அந்த பதில் வரும். இல்லையா எது நம்மகிட்ட இல்லையோ, எது நம்மகிட்ட ஆள் மானத்துல இல்லையோ, எது நம்ம ஈடுபடலையோ அந்த பதில் என்ன செய்யாது? வராது. அவ்வளவுதான். அப்ப ஃபைன்னஹுல் ஆன யுஸ்பல், அவருக்கு உறுதிப்படுத்தலை கேளுங்கள் என்று சொன்னால் அவர் ஏற்கனவே செய்துவிட்டு போன நன்மைகள் இவைகளுக்குரிய கூலியை அல்லாஹ் கொடுப்பாயாக. அவர் அதிகப்படுத்துறது வேணாங்கிட்ட அவருக்குரிய கூலியை கொடுப்பாயாக. அவருடைய இந்த கபருடைய விஷயத்துல அவர் சில சில பாவங்கள் செஞ்சிருப்பார். அந்த பாவங்களை மன்னிச்சு அவரை தஸ்பீத் பண்ணி அல்லாஹ் நல்ல ஒரு சூழல் என்ன செய் கொடு. இதுதானே அர்த்தமே ஒழிய கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்றதுக்குரிய ஆற்றலை கொடுன்றது அர்த்தம் அல்ல. அந்த சிந்தனை போக்குலாம் தல்கீன் வந்தது. தப்பித்துன்னா என்ன? தல்கீன் விளங்கிட்டா? அதை இது தல்கீனுக்கு ஆதாரமா சொல்லுவாங்க. அவரை உறுதிப்படுத்தினா மர என்ன அது வழங்கிட்டா? அப்ப அதனால ஹதீஸ்ல வருது வசலூலஹு தஸ்பீத்த, அவருக்கு உறுதிப்படுத்தலை கேளுங்கள் வரல, வசலூலஹு பித்தஸ்பீதி. நான் நேரடியாக அப்படித்தான் மொழிபெயர்க்கலாம். ஆனா வசலூலஹு பித்தஸ்பீதி, உறுதிப்படுத்தல் மூலம் கேளுங்கள் வருது. உறுதிப்படுத்தல் மூலம் கேளுங்கன்னா என்ன? அப்ப என்னன்னா உறுதிப்படுத்தல் என்ற அம்சத்தை அவருக்கு கொடுக்கிறது, அவருடைய நன்மைகள் அதிகரிக்கிறது, பாவங்களை மன்னிக்கிறது, அவர் வந்து என்ன செய்யறது, கபரில் வந்து அல்லாஹ் அவருடைய கபரை விசாலமாக்குறது, இந்த எல்லா விஷயங்களும் அதில் என்ன செய்யும் அடங்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் இதை கேட்க சொன்னார்கள். இந்த செய்தி சஹீஹான செய்தி. ஷேக் அல்பானி அவர்களும் இது செய்தியை சஹி என்று சொல்லி இருக்கிறார்கள். இதில் வேறு இன்னொன்று விஷயம் இதில் போடலை, அது போடாத காரணம் லைஃப் ஆனது. அதை நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த நடைமுறையில் சில இருக்குது, கபரில் அடக்கிற டைமில் மின்ஹா கலக்கனாக்கும் வஃபீஹா நுஐதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்த நுஹ்ரான்னு சொல்லுவாங்க.
அது என்னது? குர்ஆன் வசனம், மின்ஹா கலக்னாக்கும், இந்த மண்ணிலிருந்து தான் நாங்கள் உங்களை படைத்தோம். வஃபீஹா நுஈதுக்கும், அதில் தான் உங்களை தான் மீட்டுவோம். வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும், அங்கிருந்து தான் திருப்பி என்ன செய்வோம், உங்களை வெளியெடுப்போம். சுப்ஹானல்லாஹ், அழகான ஒரு குர்ஆன் வசனம். தாரத்தன் உஹ்ரான்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மகள் உம்மு குல்சூம் மரணித்த நேரத்தில் ஓதினார்கள் அப்படி என்ற ஒரு செய்தி வருகிறது. இமாம் அஹ்மத் இதை பதிவு செய்கிறாரு, பைஹக்கி பதிவு செய்கிறாரு. ஆனால் இந்த செய்தியை இமாம் நவவி லைஃப் பண்றாரு, இப்னுல் முலக்கின் லைஃப் பண்றாரு, இப்னு ஹஜர் அஸ்கலானி லைஃப் பண்றாங்க. ஷேக் அல்பானி அதெல்லாம் அதாவது என்ன சொல்றாங்கன்னா தைஃபுன் ஜித்தன் என்றார். லைஃப்னா பலகீனம், தைஃபுன் ஜித்தன் மிக பலகீனமான செய்தி அப்படின்றாங்க. ஷேக் அல்பானி அதை சொல்றாரு. அந்த அழகான ஒரு வார்த்தை என்ன சொன்னா, இப்னு ஹிப்பான் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது வந்து இட்டு கட்டப்பட்டது என்றார். இது லைஃப் எல்லாம் இல்லை, இது இட்டு கட்டப்பட்டது. அது எப்படி அழகா சொன்னா, அதுக்கு தான் அதை எடுத்து வந்தேன். என்ன சொல்றாருன்னா, உபைதுல்லா இப்னு ஜுஹர் அறிவிக்கிறவர் யார் தெரியுமா இந்த செய்தியை? Ubaidullah ibn Zuhair Ali ibn Yazid al அல்ஹானிட்ட இருந்து, அவர் காசிம்கிட்ட இருந்து அறிவிக்கிறாரு. மூணு சொல்லிட்டு சொல்றாரு அவரு, வஇத ஜிதமஉ ஃபி இஸ்னாதின், ஒரே இஸ்னாதுல இந்த மூணு பேரும் தொடர்ந்து வந்தாங்கண்டா, ஃபல் காலிப் அன்னல் ஹதீஸ மின் வதஇஹிம், பெரும்பாலும் ஹதீஸ் இவங்க செஞ்சதுதான்றாரு. பெரும்பாலும் ஹதீஸ் இவங்க செஞ்சதுதான். மூணு பேரும் ஒரே இஸ்னாதுல வந்துட்டாங்கன்னா என்ன, பெரும்பாலும் ஹதீஸ் இவங்க கட்டினதுதான் அப்படின்னு. அப்படின்னா என்ன, அவங்கள ரெடி பண்ணி நம்ம போட்டுருவோம் அப்படின்னு என்னது, ஒரு செய்தியை உருவாக்கி பச்சை பொய்யர்கள் அப்படின்றாங்க. இந்த மூணு பேரும் கண்டினியூவா வந்து அவங்க தான், இவங்க தான் பெரும்பாலும் என்ன செஞ்ச புனைந்திருப்பார்கள். ஆனா அவங்க புனைகிற டைம்ல நம்மளை கண்டுபிடிப்பாங்கன்னு தெரிஞ்சிக்க மாட்டார். ஆனா வரலாற்றுல பொய்யர்களை நிரூபிக்கிறதுக்கு எல்லா தகவலும் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு தான் இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுல விஷயம் என்னன்னு சொன்னா, அரபு ஹதீஸ்ல வந்து பொய் வேற புனைதல் வேற. நம்ம வேற மாதிரி வேணுங்க, பொய் சொல்றது வேற புனைதல் வேற. பொய் சொல்றேன்னு சொன்னா ஒரு உண்மையான ஹதீஸாவே இருக்கும். ஆனா புகாரி இமாம் இவற்றை சொல்லிக்க மாட்டார், இவர் புகாரி சொன்னு சொல்லிடுவாரு. ஹதீஸ் உண்மை, வேற ஆள் நிறைய சொல்லிருப்பாங்க, பொய்யா என்ன செஞ்சிருவாங்க, அதான் பொய்யன்னு சொல்லுவாங்க. வலஅ அதுல வைக்கிறது என்ன, இவரா புனைகிறது, விளங்கிட்டா, இவரா புனைகிறன்னு அர்த்தம். ஹதீஸ்களை திருடக்கூடியவராக இருந்தார் வரும். திருடக்கூடியனா வீட்டுல பாஞ்சு புத்தகத்தை தூக்கிட்டு போறதில்ல, திருடக்கூடியவராக இருந்தார் என்ன தெரியுமா, இவர் என்னென்ன ஹதீஸை கேட்கல ஒரு ஆசிரியர்கிட்ட அதெல்லாம் கேட்ட மாதிரி சொல்றது. நல்லா பிரபல்யமான ஒரு ஹதீஸ் இவர் தான் அறிவிக்கிறாரு, இந்த நபர் தான் அறிவிக்கிறாரு, அவர் வழியா தான் அந்த செய்தி பிரபல்யம். அப்ப பெருமை யாருக்கு போய் சேரும்? அவருக்கு தான் போய் சேரும். ஏன்டா அவர் சின்ன வயசுல போய் இந்த பெரிய ஒரு அறிஞர்கிட்ட கேட்டு வந்துட்டாரு, இது நிறைய பேருக்கு இந்த சான்ஸ் கிடைக்கல. ஊர்ல ஒரு பொய்யன் எதுக்குன்னே பார்த்துட்டு இருப்பான். அவர் ஒரு பெரிய ஷேக் மாதிரி மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமாய்ப்பார். அவர் என்ன செய்வார், நானும் கேட்டேன்ருவார். அநியாயமா களவெடுத்தாரா இல்லை இந்த செய்தியை? அவர் கேட்கவே இல்லை. கான யஸ்ரிகுல் ஹதீஸ, அவருடைய செய்தி இவர் மாதிரி என்ன செய்யறாரு சொல்றாரு. இதெல்லாம் பரவாயில்ல. இதை சொன்னாங்கன்னு வைங்களே, வலஆண்டா இவங்கெல்லாம் கட்டுறது. அவ விளங்கிக்கங்க வித்தியாசம். பொய்யர்கள் வார என்ற சப்ஜெக்ட் வேற, இது வேற என்பதை நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, 60வது தலைப்புல இது வந்து இவர் hisnul muslim அவர் கொண்டு வரல, இது இந்த மின்ஹா கலக்கண லைஃபான இட்டு கட்டப்பட்ட செய்தியை கொண்டு வரல, ஆனாலும் ஒரு செய்திக்காக நான் சொல்லிக்கின்றேன். அப்போ கபரில் வைக்கிற நேரத்தில் நம்ம எந்த துவா ஸ்பெஷலாக எதுவும் என்னது இல்லை. துவா கேட்கறதுக்கு அடக்கப்பட்ட பின்னால அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹும்ம சப்பித்ஹு இந்த துவாக்கள் என்ன செய்கின்றன இருக்கின்ற விரும்பின துவா அன்னைக்கு என்ன செய்யலாம், நம்ம அவருக்காக வேண்டி கேட்கலாம். கையேந்தி தான் கேட்கணும்ன்றது அல்ல, ஆனால் கையேந்தி கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக அல்லாஹ் தஆலா வெக்கம் அதை அனுப்ப திருப்பி அனுப்ப வெறுமனே அனுப்ப வெட்கப்படுகிறான்னு வாரதுனால அதுவும் பொதுவான இடங்கள் உண்டு. விரும்பினவங்க என்ன செய்யலாம், கையேந்தி நம்ம துவா கேட்கலாம் என்பதை புரிந்து.